பண்ணிக்கலாம். எந்த கலர் பைக் வேணுமோ அந்த கலர் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கலருமே இதில் இருக்கும். பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர் இருக்குது அப்படின்னு பா இருக்குன்னு பார்க்கலாம். ஹெலிகன் பிளாக், ஹெலிகன் க்ரீனில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் இருக்குது, டுவல் சேனல் ஏபிஎஸ்மே இருக்குது. மற்றபடி இந்த ரெட்டிச் ரெட்டு, ரெட்டிச் கிரே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் மட்டும் தான் இருக்குது, டுவல் சேனல் ஏபிஎஸ் வராது. டாப் மாடல் பார்த்தீங்கன்னா குரோம் ரெட்டு, குரோம் ஃப்ரான்ஸ், இது ரெண்டும் தான் டாப் மாடலு. இதுதான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல ரேட் அதிகம். அடுத்து அலாய்வீலோட வர டாப் மாடல் மாடல் பார்த்தீங்கன்னா கன் மெட்டல் கிரே, ஸ்டெல்த் பிளாக் ரெண்டுமே அலாய்வீல் மட்டும்தான் வரும். அடுத்து அலாய் வீலு அப்படின்னா ஸ்போக் வீலு ரெண்டுமே மாற்றிக்கலாம். ரெண்டு வீலு ஆப்ஷன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சிக்னல்ஸ் டெசர்ட் சாண்டும் இந்த சிக்னல்ஸ் மார்ஸ் கிரே இது ரெண்டு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அலாய் வீலும் மாற்றிக்கலாம், அப்படின்னா ஸ்போக்கெல்லாம் மாற்றிக்கலாம். அடுத்து அந்த ஹெலிகன் க்ரீன், ஹெலிகன் பிளாக்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கிள் சேனல் ஏபிஎஸும் கிடைக்கும், டுவல் சேனல் ஏபிஎஸாகவும் கிடைக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷனில் இந்த பைக் இங்கே கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பைக்கு பட்ஜெட்டாக இருக்கும், இல்லை நீங்கள் டாப் மாடல் எதிர்பார்க்குறீங்களோ அதை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம இதில் வந்து நம்ம கலரை சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம கலரை சூஸ் பண்ணிட்டா அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு அக்சசரிஸ்லாம் இதில் மிரர்லாம் இருக்குது. மிரரோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நானூற்றம்பது ரூபா அந்த ரேட்டில், ஆயிரத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா அந்த ரேட்லலாம் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து இதை போட்டுக்கலாம். அடுத்த ஆயில் கேப் பார்த்தீங்கன்னா அதுவே ஆயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கு. அதுவுமே நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். அடுத்து வந்து ஹெட்லைட் இருக்குது. ஹெட்லைட்டில் அந்த வைசர் மாற்றுற மாதிரி இருக்குது. அந்த ஷார்ப்பாக இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு ஷார்ட்டாக போடுற மாதிரி இருக்குது. அது மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூபா போட்டிருக்கு. உங்களுக்கு வேணுனதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கலாம். அடுத்து கம்ஃபர்ட்டில் போனீங்கன்னா நேவிகேஷன், ட்ரிப்பர் நேவிகேஷனுக்கு ஐயாயிரரூபா, அது நம்மளுக்கு தேவையான நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து விண்ட்ஷீல்டு, விண்ட்ஷீல்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரரூபா போட்டிருக்கு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, அது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேனியர்ஸ்ன்னு போட்டு அந்த சைடில் வர அந்த பொட்டிங்க அது வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து சீட்ஸில் போனீங்கன்னா நீங்கள் சீட்டை மாற்றலாம். சீட்டை மாற்றிங்கன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபா போட்டிருக்கு. உங்களுக்கு ஸ்ப்ரிங் வேணுன்னா அதுவுமே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் பேக் ரெஸ்ட் வேணுன்னாலும் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். பேக் ரெஸ்ட்டு ஆர்டர் பண்ணால் நீங்கள் வந்து இந்த மவுண்ட் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணணும், அது சேர்த்து போடணும். அடுத்து ப்ரொடக்ஷனில் போய்ட்டு என்ஜின் கார்டு போட்டுக்கலாம். என்ஜின் என்ஜின் கார்டுக்கு அடுத்து சம் கார்டு போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச பேரை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்கள் பர்சனலைஸ் பண்ணுறதுனால அது பார்த்தீங்கன்னா அது வந்து வண்டியோட டேங்க்லேயே வந்துடும். அது எத்தனை எழுத்து இருக்கணும், எவ்வளோ இருக்கணுன்றது அதிலே போட்டிருப்பாங்க. அதிலே பார்த்துங்க, பதினாலு எழுத்துக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம ஆட் பண்ணால் அது பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி டேங்க்கில் இந்த மாதிரி கஸ்டம் பில்டு பை உங்களுக்கு அப்படின்ற மாதிரி போட்டு நம்மளோட நேமோடு வந்துடும். அது இது பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கும். வண்டியோடைய டோட்டல் ப்ரைஸ் எவ்வளோ ஆச்சு, நம்ம இது வரைக்கும் போட்ட அக்சசரைஸ்லாம் எவ்வளோ ஆச்சு அப்படின்றத பார்த்துட்டு நம்ம சைடில் தெரியிற அந்த இந்த பாக்ஸை நம்ம கிளிக் பண்ணால் தெரிஞ்சிடும். வண்டியோட ex showroom price, road tax, insurance, motor cycle on road price எல்லாமே இதில் தெரிஞ்சிருங்க. நம்ம என்னென்ன ஆர்டர் போட்டிருக்கோம் எல்லாமே தெரிஞ்சிடும். வண்டியோட மொத்த ப்ரைஸ் எவ்வளோ அப்படி எல்லாம் எல்லாமே வந்துடும். அடுத்து நம்ம இதோட எக்ஸ்ட்ரா என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கிற ரேட்டோட எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ஷோரூம் போனீங்கன்னா ஒரு பத்தாயிரரூபா அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட கம்மியாக வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. இதோட ஒரு பத்தாயிரரூபா நீங்கள் ஷோரூம் போனால் அதிகமாகும். நீங்கள் இந்த ஆப்பை பற்றி ஃபுல்லாகவே தெரிஞ்சுங்க. ஏன்னா இது தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம இந்த ஆப்லேயே நம்ம பைக்கை புக் பண்ணுறது, பைக்கோட விலை என்ன அப்படின்றது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம போய்ட்டு தேவையில்லாமல் க்ரோமில் பைக்கோட விலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அலைய தேவையில்ல, வேறு வெப்சைட்லாம் போய் பார்க்க தேவையில்ல. நீங்கள் டேரெக்டாக Royal Enfield ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டாலே அந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா வண்டியோட ப்ரைஸு, வண்டியோட விலை எல்லாமே வந்துடும். வண்டியை சர்வீஸ் பண்ணுறது, வண்டி சர்வீஸ் காஸ்ட் எவ்வளோ செலவாகும், இதுக்கு முன்னாடி இருக்கிற சர்வீஸ் ஹிஸ்ட்ரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்லேயே வந்துடுங்க. இந்த ஒரு ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டாலே நம்ம எல்லா விஷயத்தையும் இதிலே பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம இஎம்ஐ போட்டால் எவ்வளோ அமௌண்ட்டு வரும், எவ்வளோ கட்டுற மாதிரி வரும், அதுவுமே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். டவுன் பேமெண்ட் எவ்வளோ கட்ட போகிறோன்றதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். டவுன் பே டவுன் பேமெண்ட் வந்து ஒரு எழுபத்தி மூணாயிரரூபா கட்டினா இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எவ்வளோ சொல்கிறாங்கன்றது அதையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் மந்த்லி எவ்வளோ கட்டணும் அப்படின்றது இதிலே வந்துடுங்க. இதில் இருக்கிறது வந்து இது இன்ட்ரெஸ்ட் ரேட்டு உங்க கொடுத்துருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இவங்க வந்து ரெடியூசிங் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நேஷ்னலைஸ்டு பேங்க்கில் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ரெடியூசிங் ரேட்டில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஷோரூம் போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டில் தான் சொல்லுவாங்க, எயிட் பாயிண்ட் ஃபைவ் சொல்லி ஃப்ளாட்டில் சொல்லுவாங்க. அதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் அதை பார்த்துங்க. நீங்கள் ஒரு எழுபத்தி மூணாயிரரூபா கட்டுறீங்க, பதினோரு பர்சன்டேஜ் ரெடியூசிங் ரேட்டில் நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு வந்து எவ்வளோ வரும் அப்படின்றது இதில் தெளிவாக போட்டிருப்பாங்க. அஞ்சு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தொரு ரூபா வருது. இதே தாங்க வரும். நம்ம பேங்க்லாம் போனீங்கன்னா nationalised bank, S B I, bank of India இந்த மாதிரி பேங்க்லாம் போனீங்கன்னா இதே தான் வரும். நீங்கள் ப்ரைவேட் பேங்க் போனீங்கன்னா இதோட ஜாஸ்தியாக வரும், ரொம்ப அதிகமாக வரும். நீங்கள் நாங்கள் பார்த்துக்கணும் அதெல்லாம். நீங்கள் வந்து வண்டியை வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு Royal Enfield பைக் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதுனால எல்லா விஷயத்தையும் நீங்கள் இதிலே தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நீங்கள் இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.